ஹாய், இது வந்து என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஹாஸ்பிட்டல் போனேன் ஸ்கேன் பண்ண சொல்லியிருக்காங்கன்னு, அதோட கண்டினியூ வீடியோ தான் இது. வந்து அடுத்த நாள் நாங்கள் ஸ்கேன் பண்ண வந்து ஸ்கேன் சென்டருக்கு போயிருந்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேன் எடுத்தாங்க. டூ டைம்ஸ் ஸ்கேன் எடுத்தும் பேபி வந்து குப்பரக்கா படுத்துருக்கு, அது வந்து சரியாக அதோடய ஃபேஸ் பார்க்க முடியல, நீங்கள் வந்து வாக் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. நான் வாக் பண்ணேன். வாக் பண்ணியும் திருப்பி ஸ்கேன் பண்ணும்போது பேபி வந்து குப்பரக்காவே தான் படுத்துருந்துச்சு. ஸோ அதனால் வந்து நீங்கள் வெளியே போய் சூடாக ஏதாச்சும் சாப்பிட்டு வாங்க, சாப்பிட்டு வாக் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வெளியே க மறுபடியும் கடைக்கு போய் ஏதாச்சும் சாப்பிடலாம்னு சொல்லி போனேன். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஷாம்பு வாங்கிட்டு வர சொன்னேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஆனியன் மீரா ஷாம்பு. இது வந்து நான் இருக்க இடத்துல கிடைக்கல. ஸோ அதனால் வந்து நாங்கள் வே ஹாஸ்பிட்டலுக்கு வந்த டைமில் வந்து ஷாம்பு வாங்கிட்டு வா மாமான்னு சொன்னதுக்கு ஒரே ஒரு ஷாம்பை காமிச்சிட்டு நான் ஒன்று தான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் வந்துட்டு நான் க திட்டிகிட்டு இருந்தேன். திட்டி காமெடி பண்ணிகிட்டு இருக்கும்போது தான், ஐயோ சாமி நான் நிறையா ஷாம்பு வாங்கிட்டு வந்திருக்கேன் சும்மா சொன்னேன்னு சொன்னாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டலுக்கு நான் போயிருந்தேன். நான் வந்து சாப்பிடலை, மாமா மட்டும்தான் வந்துட்டு சாப்பிட்டாங்க. ஏன்னா மாமா வந்து மார்னிங் சாப்பிடவே இல்லை. ஸோ பாவம் பசியோடு இருந்தாங்க. ஸோ அதனால் மாமா சாப்பிட்டு இருந்தார். அதுவும் ஃபிஷ் எடுத்து காமிச்சிட்டு இருந்தார், சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பிளாக் டீ மட்டும்தான் நான் சாப்பிட்டேன். மாமா வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் மீல்ஸ் சாப்பிட்டு இருந்தாங்க. ஒவ்வொன்றா பார்த்துட்டு டேஸ்ட்டு சொல்லிட்டு இருந்தாங்க, இது நல்லா இருக்குது அப்படி சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதான் பார்த்திங்களா சின்ன சின்னதாக ஒவ்வொன்றா எடுத்து காமிச்சிட்டு இருக்காங்க. நான் மாமாட்ட பேசிகிட்டு இருந்தேன். அதான் நான் சொல்லிகிட்டு இருந்தேன் அவர்கிட்ட, எனக்கு சாப்பாடு வாங்கி தரேன்னு சொல்லி வந்துட்டு நீ வந்து சாப்பிட்ருக்கியா அப்படி சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இது இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அதுக்கு பின்னே வந்து நான் கடைக்கெல்லாம் போயிட்டு டீ சாப்பிட்டேன் இல்லையா, டீ சாப்பிட்ட பின்னே வந்து நான் வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்தேன். பேபி வந்து நல்லாவே திரும்பி இருந்தாங்க. அதுக்கு பின்னே வந்து நான் ஸ்கேன் பண்ணிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா பேபியோட நோஸ் போன் சொல்லி சொன்னாங்க. அதை நான் ஸ்கேன் பண்ணிட்டாங்க. ரிப்போர்ட்டும் வந்துருச்சு நமக்கு. அதுக்கு பின்னே வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் தான் கொண்டு போய் கொடுக்கணும். இது வந்து ரிப்போர்ட் நான் உங்கள்கிட்ட ஜஸ்ட்டு காமிச்சிக்கிட்டே இருக்கேன், அவ்வளோதான். அதுக்கு பின்னே வந்து ஹாஸ்பிட்டல் போய் காட்டணும் இல்லையா டாக்டர்கிட்ட. காட்டலான்னு சொல்லி நினைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அங்கே சொன்னாங்க டாக்டர் வந்து செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் வருவாங்க, செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் இருப்பாங்க, நீங்கள் செவ்வாய்க்கிழமை வாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு பின்னே வெயிட் பண்ணேன். வெயிட் பண்ணிவிட்டு நான் ஹாஸ்பிட்டலும் போயிட்டேன். செவ்வாய்க்கிழமை போயிட்டேன். போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா வெயிட் செக் பண்ணாங்க. அதுக்கு பின்னே வந்து ஹெச்பி எவ்வளோ இருக்குன்னு சொல்லி செக் பண்ணாங்க. ஹெச்பி வந்து எனக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு, இருந்தாலும் நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. பின்ன எனக்கு ஃபோர்த்து மந்த்து ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்களா, அதனால எனக்கு வந்து கிட்டு கொடுத்தாங்க. எனக்கு செம்ம ஹாப்பிங்க. அதனால் வீட்டுக்கு வந்த உடனே அந்த கிட்டை வந்துட்டு ஓப்பன் பண்ணணும், நாங்கள் உங்ககிட்ட தான் ஃபஸ்ட்டு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஓப்பனே பண்ணலைங்க. இது வந்து அடுத்த நாள் எடுத்த வீடியோ. ஃபஸ்ட்டு வந்து நான் கிட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு நான் உங்ககிட்ட தான் ஃபஸ்ட்டு காட்டுறேன் பாருங்களேன். எனக்கு வந்து ஒரு டவல் கொடுத்துருந்தாங்கங்க அதில். அதுக்கு பின்ன வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா. அதுக்குள்ளே வந்து ஒரு டேப்லெட் இருந்துச்சு. ஆக்சுவலி இது வந்து பூச்சி மாத்திரைன்னு நினைக்கிறேன், பட் எனக்கு சரியாக தெரியல. ஏதோ டேப்லெட் இருந்துச்சு அதில். அதில் அதுக்கு பின்ன வந்து பார்த்திங்கன்னா சிரப்பு கொடுத்துருந்தாங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா மூணு பாட்டில் கொடுத்துருந்தாங்க. அதான் அதை படித்து சொல்லிகிட்டு இருந்தேன். விட்டமின்ஸும் பின்ன வந்து ஜிங்க்கு சிரப் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தேன். இதுவுமே மூணு பாட்டில் அதில் இருந்துச்சு. அதுக்கு பின்ன வந்து பார்த்திங்கன்னா பின்ன கீ கொடுத்துருந்தாங்க. இங்கே பார்த்தீங்களா, அப்போ கூட என் மாமா வந்து சொன்னாங்க, நீ வந்து தினமும் கீ குடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அது ரொம்பவும் ஹெல்த்துக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் வந்து போ மாமா குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு பின்ன பார்த்திங்கன்னா டேட்ஸ் கொடுத்துருந்தாங்க. ரெண்டு டப்பா ஃபுல்லாகவே டேட்ஸ் இருந்துச்சுங்க. அதுக்கு பின்ன வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கு பின்ன வந்து இந்த பவுடர், இது வந்து ப்ரோட்டீன் பவுடர். இது வந்து ரெண்டு பாட்டில் கொடுத்துருந்தாங்க. ஆனால் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாருமே வந்து அந்த கிட்டில் நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ இல்லையோ அந்த கீ கண்டிப்பாக சாப்பிடுங்க, முக்கியமாக இந்த ப்ரோட்டீன் பவுடர் வந்து எடுத்துக்கோங்க, இது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு அந்த பவுடர் பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கு பின்ன அந்த கே அந்த பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, க்ரீன் கலர் பாக்ஸ், எனக்கு அது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுங்க. இது வந்து சாப்பிட்டு பார்க்கணுன்னு நான் சொன்னேன், அதான் நான் சொல்லிகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே வந்து பேக்ரவுண்ட் நாய்ஸ் ரொம்ப இருந்துச்சு. அதனால தான் நான் வந்துட்டு இப்போ வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். நான் அதான் சொல்லிகிட்டு இருந்தேன் உங்ககிட்ட, கண்டிப்பாக இது நான் சாப்பிடுவேங்க அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து நான் எனக்கு மில்க்கு சேர மாட்டேங்க, மில்கோட ஸ்மெல் வந்து எனக்கு பிடிக்கவே இல்லை. கண்டிப்பாக இந்த ஃபோர்த்து மந்த் நடந்துகிட்ருக்கு. எல்லாருமே சொன்னாங்க ஃபிஃப்த்து மந்தில் வந்து வாமிட் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும்னு. அப்படி வாமிட் கண் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆன பின்ன மில்கில் வந்து மிக்ஸ் பண்ணி இந்த பவுடரை நான் குடிப்பேன் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தேன். அதான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த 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 கப்பில் தான் நான் மிக்ஸ் பண்ணி குடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கு பின்ன இந்த டவல் இந்த டவல் கொடுத்துருந்தாங்க. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் அதில் இருந்துச்சு. அதுக்கு பின்ன வந்துட்டு அவங்க சொன்னாங்க ம சிக்ஸ் மந்தில் ஒன்று கொடுப்பாங்களா, அது வந்து இதை விட பெரிய கிட்டு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் அது உங்ககிட்டையும் ஷேர் பண்ணேன். உங்ககிட்ட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவும் ஹாப்பி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு பின்ன வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே டெலிவரி டேட் எப்போன்னு கேட்டிருந்தீங்க. டெலிவரி டேட் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை டுவெண்ட்டி ஃபைவ் இல்லைனா டுவெண்ட்டி நைனுக்குள்ளே சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து ஒன் வீக் முன்னாடியும் இருக்கலாம் பின்னாடியும் இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. என்னோடய பர்த்டே வந்து பார்த்திங்கன்னா ஜூலை டுவெண்ட்டி ஃபைவ். அதுக்குள்ளே வந்து குட்டி பாப்பாவோ குட்டி தம்பியோ நமக்கு வந்துடுவாங்க நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அப்படி வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக நான் வீடியோவில் காமிக்கிறேன். எனக்குமே ரொம்ப ஹாப்பி. அதே மாதிரி பேபி இல்லாமல் இருக்கவங்க, பேபிக்காக ட்ரை பண்ணுறவங்க எல்லாருக்காகவும் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், சீக்கிரமாகவே நீங்களும் என்ன மாதிரி குட் நியூஸ் சொல்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களுக்காக நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களுக்கு நான் அந்த குட் நியூஸ் கிடச்சா நம்ம கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள்.
இது என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சத்து மாவு. அங்கன்வாடியில் வந்து எனக்கு வந்து நான் கன்சீவாக இருக்கனால எனக்கு ஏழு பேக்கெட் சத்து மாவு கொடுத்தாங்க. இன்றைக்கி தான் மாமா போய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இது.
அதுக்கு பின்ன வந்து நான் ஒருத்தருக்கு ரொம்பவும் thanks சொல்லணும். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சரண்யாவுக்கு தான். சரண்யா வர்ஷா யூடியூப் சேனல் தெரியும் இல்லையா? நான் வந்து வீடியோ இப்போல்லாம் சரியாக போடுறதே இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஹெல்த் இஷ்யூ அதிகமாக வாமிட் இருக்கனால என்னால் சரியாக வீடியோ போட முடியல. இருந்தாலுமே சரண்யா நான் வீடியோ போடலைன்னா எனக்கு கால் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கால் பண்ணி வீடியோ போடுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ கூட பாருங்கள், நான் அவங்களுக்கு கால் பண்ணவே இல்லை. எனக்கு நிறைய டைம் கால் பண்ணியிருக்காங்க. என் மாமா தான் எடுத்து பேசியிருக்காங்க. மாமா சொன்னாங்க நான் எந்திரிச்சதுக்கு பின்ன. அவங்க சொன்னாங்க இந்த மாதிரி சரண்யா பாப்பா கால் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லி. எனக்கு உண்மையாக அவங்க வீடியோவை இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் பார்த்தேன். எனக்காக வீடியோவில் சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப thanks Saranya. இப்போ தான் அவங்க வீடியோவை பார்த்தேன். எனக்கு உண்மையாகவே ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. நமக்காக அவங்க இவ்வளோ ரிஸ்க் எடுத்து பண்ணுறாங்கன்னு சொல்லும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப thanks Saranya. இப்போ வரைக்கும் அவங்களுக்கு கால் கூட பண்ணலை. நம்ம சேனலை பார்க்குற ஒவ்வொருத்தவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. பாய்.